Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்ப்போம் வாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், இல்லை நைட் டின்னராகவும் செய்யலாம். என்னென்னா சக்கரவள்ளி கிழங்குல அடை எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்ப்போம் வாங்க. எப்போவுமே நம்ம அவிச்சு தான் சாப்பிடுவோம். இப்போ டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக பசங்களுக்கும் இது மாதிரி அவிச்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதை மாதிரி கொடுத்தாங்கன்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த அடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு அழாக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். அதே அழாக்கில் அரை அழாக்கு கடலப்பருப்பு, அரை அழாக்கு துவரம்பருப்பும், ஒரு 6 காஞ்ச மிளகாய் போல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி இது எல்லாத்தையுமே தனித்தனியாக கழுவி ஊற வச்சுடுவோங்க. இந்த காஞ்ச மிளகாயும் அரிசியோடையே சேர்த்து ஊற வச்சுடுவோம். இதை ஊற வைக்கிறது எல்லாமே ஒரு 2 மணி நேரம் போல் ஊறட்டுங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அரைப்போம். கூடவே நான் வந்து ஒரு அரை கிலோ போல் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டாக போட்டு இதுவும் நம்ம அந்த மாவோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அடை மாதிரி தட்டணும், தேங்காய் திருவல் மாதிரி இதையும் போட்டுக்கலாம்னா நீங்கள் இந்த திருவுறதுலையும் தேங்காய் திருவுறதுலையும் போட்டு திருவிட்டு அதை அப்படியே நம்ம மாவோட சேர்த்துக்கலாம். அரைச்ச மாவோட கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுவோம் வாங்க. ஒரு 2 மணி நேரம் கழித்து நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெருங்காயம், இஞ்சி, இது எல்லாமே சீரகம் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வதக்கிட்டு இதில் சேர்த்துப்போங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயம், கடுகு, உளுந்து, அப்புறம் இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கிறதுலையே அது போட்டு கிளறிடுவாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த பொருளெல்லாம் வதக்கிடலாம் வாங்க. வதக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை விட்டு இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளை தூவி விட்டுருக்கேங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் பொங்கி வந்ததும் கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு போட்டு வறுத்துடலாம். அது கொஞ்சம் நல்லா அந்த ஸ்மெல் வரும்ல, அரோமா, அது மாதிரி வரும்போது நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை போட்டுடுங்க. அது கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகாய், இஞ்சியும் பச்சை வடை போடணுன்னே வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடுங்க. வெங்காயமும் வந்து நல்லா அந்த கிளாஸி டிரான்ஸ்பரண்ட் வரும் இல்லைங்க, அது மாதிரி வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கிய பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சம் ஆறட்டுங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து நம்ம அரைச்சிருக்க இந்த மாவில் சேர்த்துடுவோம். இதில் வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு வந்து பாதி வந்து நான் மாவை போட்டு அரைச்சிட்டேன், பாதி வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த துருவி வச்சதை வந்து இப்போ இதில் போட்டு நான் கலந்துக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துருவோம். உப்பு இருக்கான்னு பார்த்து தேவைக்கான அளவுக்கு உப்பு போட்டு கலந்து வச்சுடுங்க. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. ஊறுனா தான் நல்லா அடை நல்லா டேஸ்ட்டாக வரும். ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு இது ஊறணும். எல்லாம் கலந்து வச்சு ஊறணுங்க. ஊறட்டும். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம எப்படி அடைய ஆரம்பிக்கணும்னு பார்ப்போம்.
இப்போ 1/2 an hour ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறி இருக்குது எல்லாம் சேர்ந்து. இப்போ அடையை ஊற்ற ஆரம்பிச்சிடுவோங்க. அடையை ஊற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை விட்டுக்கிட்டுங்க. எண்ணெயை விட்டுட்டு இதை ஒரு வாட்டி திரும்ப கிளறிடுவோம். மாவை கலந்து வச்சுருக்க மாவை திரும்ப ஒரு வாட்டி கிளறிட்டு மேலே கீழே நல்லா கிளறிட்டு ஒரு கரண்டி மாவை எடுத்து நல்லா பரவலாக தட்டி விடுவோங்க. சில பேரெல்லாம் வந்து கையிலேயே தட்டுவாங்க, தண்ணியை தொட்டு தொட்டு. நீங்கள் அது மாதிரி தட்டினாலும் சரி, இல்லை ஒரு தட்டையான கரண்டியை எடுத்துகிட்டு அதால் திரட்டி விட்டாலும் ஓகே தான். எப்படி உங்களுக்கு வசதியோ அது மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. திரட்டி விட்டுட்டு சுற்றியும் எண்ணெய் விட்டுடுங்க. நல்லா ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் சிம்மில் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. ஹையில் வச்சாலும் கருகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும் ஸ்லோவாகவே வச்சு வேக வைங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கத்தை திருப்பி போட்டு வேக வைப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வெந்துருட்டுங்க, பார்ப்போம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டு அதே மாதிரி அந்த பக்கத்தையும் இதே மாதிரி நல்லா செவர வேக வச்சு எடுத்துப்போம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு அடை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரியான டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.